ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். மாடி தோட்டத்தில் சண்டே அறுவடை. கீழே வந்து இன்றைக்கி அறுவடை போடலாம். நிறையா காய் எல்லாம் இருக்குது. கத்திரிக்காய் பர்டிகுலராக பத்து கத்திரிக்காய் இருக்குது, அறுவடை பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அறுவடை பார்க்கலாம். கட் பண்ணவே முடியல, கத்திரி எடுத்து வந்தாதான்.
ரிமோட்டு ரொம்ப ஓவரா பண்ற. கரண்ட் வந்துச்சா பாத்துட்டு போ. கரண்ட் வந்துச்சா?
மாடி மேலே இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ், கீழே இங்கே வந்து சின்னதாக ஒரு செடி வச்சேன், அதுலேயும் காய் வந்துட்டுருக்கு. வச்சுக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், அடித்த மழை மழையில் பாருங்கள், இவ்வளோ பூவெல்லாம் கீழே போயிடுச்சு. இவ்வளோ பூ பூத்துருக்கு பாருங்கள். பாருங்கள், கனகாமரம் இவ்வளோ இருக்குது பாருங்கள். நாளைக்கு தான் அறுக்கணும் அறுவடை. இன்றைக்கி கனகாமரையை நாளைக்கு தான் அறுவடை போட போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இவ்வளோ பூ பூத்துருக்கு. கீழே எல்லாம் பாருங்கள் எவ்வளோ கொட்டி இருக்குது, நிறைய கொட்டியிருக்கு. இந்த மழைக்கு எல்லாம் கொட்டிடுச்சு. தக்காளி ஒன்று இருக்குது, அறுத்துக்கலாம். பூ ஒன்று இருக்குது, அறுத்துக்கலாம். இன்றைக்கி அறுவடை இவ்வளோ தான் friends. Thank you friends. Video பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மேடம். ஃப்ரெண்ட்ஸ், முக்கால் கிலோ காய் கிடச்சிருக்கு. ஒன்று ரெண்டு பச்சை மிளகாய், இன்னும் கொஞ்சம் உள்ள பழுத்த மிளகாய் க கட் பண்ணி எடுத்துன்னு வச்சுட்டேன். இதுதான் இவ்வளோ இருக்குது இன்றைக்கி. கீழே மட்டும் அறுவடை, சண்டே அறுவடை இருக்குது. கீழே வந்து ம உங்களுக்கு போட்டுட்டு ரெண்டு ரெண்டையும் காட்ட முடியலன்னு சொல்லிட்டு இன்றைக்கி அறுவடை இன்றைக்கி கீழே போட்டுடுறேன். ஒரு நாளைக்கு கீழே, சண்டே மேலே, மாடி மேலே. Thank you friends.